ஒரு மனிதன், இது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செயல் சகோதரர்களே. அல்லாஹ்வின் பக்கம் அவன் என்ன செய்யணும்? மீண்டு போக வேண்டும். ஒரு பிரச்சனை வருது, உங்களுக்கு ஒரு பிரச்சனை கஷ்டம் தொடர்ந்து இருக்குதுண்டா நீங்க உடனே மைண்டுக்கு என்ன எடுக்கணும்டா, நான் இப்ப அந்த விடாம செஞ்சிட்டு பாவம் என்ன, விடாம செஞ்சிட்டு பாவம் என்னன்னு யோசிச்சு பாருங்க. அந்த விடாம செஞ்சிருக்கிற பாவத்தை விட்டு பாருங்க, மனசுல இருக்கிற கஷ்டம் சுமை குறையுதா இல்லையான்னு பாருங்க. ஏன் தெரியுமா? எந்த உள்ளம் திக்ரோட இருக்குமோ அது நிம்மதி பெறும். எந்த உள்ளம் பாவத்தோட வாழுமோ அங்க திக்ரு இருக்காது. அல்லாட சிந்தனை இருந்தா பாவம் செய்ய மாட்டான். அல்லாட திக்ருனா என்ன? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், நாவால செய்யறது, இதுவும் திக்ரு தான். திக்ருனா என்ன தெரியுமா? கண்ணால திக்ரு செய்யணும். ஹராமான காட்சியை கண்ணால பார்க்க கூடாது. ஹராமான காட்சியை கண் பார்த்தா அது பூரா கவலை வரும். ஹராமான காட்சியை காதால கேட்டீங்கன்னால் கவலை வரும். ஹராமான காட்சியை பார்த்தீங்க, சொல்றீங்க, பேசுறீங்கன்னா கவலை வரும். பாவத்துல ஈடுபடுறீங்கன்னா கவலை வரும். அல்லாட ஏண்ட ரப்பு பார்த்துட்டு இருக்கிறான் என்ற சிந்தனை. என்ற உம்மா வாப்பா பார்த்தாலே பாவம் செய்ய மனசு இல்லை. உம்மா வாப்பா பார்க்குறாங்க, உம்மா வாப்பா விடுங்க, யாரோ ஒருவர் சம்மதமே இல்லாத ஆளை கண்டாலே பாவம் செய்ய மாட்டாங்க. ஆனா அவங்களை விட எல்லாம் கேவலமானவனாக நம்ம அல்லாஹ் ஆக்கிட்டோம். சில அறிஞர்கள் சொல்லுவாங்க, அப்படி ஆக்கிறாதீங்க, உங்களை பார்ப்பவர்களை மிக கேவலமானவனாக மிக இழிவானவனாக அல்லாஹ்வை ஆக்கி விடாதீர்கள். யாரோ ஒருத்தன் பார்க்கறதுக்காக விடுற பாவத்தை ஏன்ற ரப்பு பார்த்துட்டு இருக்கிறான் என்ற உணர்வு இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறோம் என்றா என்ன நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வின் பக்கம் நாங்க மீண்டு போகணும் சகோதரர்களே. அல்லாஹ்வின் பக்கம் என்ன செய்யணும்? மீண்டு போகணும். கஷ்டத்தை அல்லாஹ் தாரான், அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு போகணும். பாவத்தை விடுங்க. பிரச்சனைகள்ல சில பொழுது சில பாவங்களால சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கும். அந்த பாவத்தை விடும்போது இவர் என்ன செய்வாருண்டா, கவுன்சிலிங் போவார். ஒரு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் என்று போவார், தீர்வு கிடைக்காது. டேப்லெட் பாய்ப்பார், தீர்வு கிடைக்காது. அதே மாதிரி பல பேரை சந்திப்பார், புலம்புவார், தீர்வே கிடைக்காது. ஆனா அல்லாஹ்ட கலாமை எடுத்து வாசிச்சா அதுல தீர்வு இருக்குது. என்ன தீர்வு இருக்குது? அல்லாஹ் சொல்றான், திக்ரால தான் நிம்மதி பெறும் உள்ளம். அதை உணர்ந்துட்டாருன்னா திக்ருண்டா என்னன்னு படிப்பாரு, செயல்படுத்துவாரு, பாவத்தை விடுவாரு, உள்ளம் அமைதி பெறும். ஆனா இவர் லட்சம் செலவழிச்சு டெப்லெட் வேற குடிச்சிட்டு இருப்பாரு. இன்றைக்கு அதான் நடக்குது. ஏதாவது மனசுக்கு பிரச்சனைனா ஓடி போறாரு டெப்லெட்டுக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, சில விஷயங்கள் இருக்கிறது, அது அல்லாஹ் சீராக்க வேண்டும், அல்லாஹ் குணப்படுத்த வேண்டும். அப்ப எனவே அல்லாஹ்வின் பக்கம் நாங்க திரும்பி போகணும். அர்ருஜூ இலல்லாஹ், இஸ்திக்ஃபார் அதிகமா செய்யணும், தௌபா செய்யணும். பாவங்கள் மனிதன் அடிப்படையில் பாவங்கள் செய்வோம், மனிதன் அடிப்படையில் பாவங்கள் செய்வோம். நிறைய தவறுகள், தப்பு தவறோடு தான் மனிதன் படைக்கப்படும். யாரும் இப்ப பேசுறதுனால நான் மலக்கோ அல்லது நீங்க பாவிகள் அப்படின்னு சொல்ல வரல, எல்லாரும் பாவம் செய்யக்கூடியவங்க தான். பாவம் செஞ்சுட்டா அல்லாஹ்வின் பக்கம் போங்க. யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரியா அல்லாஹ், வட்டியோட தொடர்பாக இருக்கிறோம், சர்வ சாதாரண மண்டிக்கு. அதனால தான் நான் சொல்றேன், அதை விட்டுருங்க, தௌபா செஞ்சிருங்க.